ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம USHA AMMA சேனலில் என்ன பார்க்க போகிறோம்? நான் வந்து கோதுமை 2 டம்ளர் கோதுமை, அரை டம்ளர் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நேற்று நைட்டு 9 மணிக்கு நான் வந்து நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேங்க. இதை அரைச்சி நம்ம எப்படி தோசை சுடலான்னு பார்ப்போம் வாங்க. நான் கிரைண்டரை கழுவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரைண்டரில் வந்து இது கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரம் கிட்ட மேலேயே ஊறி இருக்குது. அதனால் சீக்கிரம் அரைச்சிரும். நம்ம வந்து கோதுமை மாவில் சுடுற தோசைக்கும் இப்படி அரைச்சி சுடுற தோசைக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் வந்து எங்கள் அம்மா அந்த ஆட்டு உரலில் தான் நாங்கள் எல்லாம் அரைப்போம். பெரிய ஆட்டு உரல் எங்கள் வீட்டில் இருக்குது. கோதுமை தோசைனாலே இந்த மாதிரி அம்மா ஊற வச்சு அரைச்சி எங்களுக்கு சுட்டு தருவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நானும் இந்த மாதிரி செய்கிறேன். கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோதுமை தோசைக்கு உண்டான மாவை வந்து நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அரைச்சி இந்த பாருங்கள், அதிலேயே போட்டு உப்பும் போட்டு நான் அரைச்சி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த கோதுமை தோசை நம்ம சாப்பிட்றதுக்கு அதுக்கு தேவையான சட்னி தொட்டு சாப்பிட்றதுக்கு சட்னிக்கு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், புதினா, கொத்தமல்லி, ஒரு 3 வெங்காயம், தக்காளி, 2 பச்சை மிளகா. இதை வச்சு நம்ம வந்து ஒரு சட்னி ரெடி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொத்தமல்லி புதினா வதக்குறதுக்கு நான் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், 3 வத்தலை நான் பிச்சு போடுறேன். முழுசாக போட்டால் அப்படியே வெடிக்கும். அது வெடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் பிச்சு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மிக்சி ஜாரில் இதை எடுத்து போட்டுக்கிடுவோம். அடுத்தாப்புல வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சம் வதங்கினா போதும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிடுறேன். நம்ம விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மிளகா வேண்டாம்னா பச்சை மிளகா போட வேண்டாம். நான் 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு சின்ன இஞ்சி துண்டு, அதுக்கப்புறம் இந்த புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையுமே சும்மா 2 வதக்கு வதக்குனா போதும். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு இதிலே சேர்த்துக்கிடுறேங்க.
ரெண்டு பூண்டும் சேர்த்துக்கிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவுதான். இது நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம அப்படியே எடுத்து வச்சு ஆறுனதுக்கு பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நான் மிக்சி கப்பில் மாற்றிக்கிட்டேங்க. அப்படியே சட்னி அரைச்சிட்டு ரெடி பண்ணிடலாம். இந்த கோதுமை தோசைக்கு சட்னி ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த சட்னி வச்சு தான் சாப்பிட போகிறோம் கோதுமை தோசைக்கு. நான் மாவு ரெண்டாக ரெடி பண்ணிட்டேன். இப்போ கல் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இது தோசை எப்படி சுடலாம்னு பார்ப்போமா? தோசை கல்லில் ஒவ்வொரு நேரம் தோசை வராதுங்க. அப்போ வந்து ஒரு வெள்ளை துணியில் புளியை வச்சு நம்ம கொஞ்சம் அப்படியே கெட்டி நல்லா தேய்ச்சி எடுத்துட்டோம்னா தோசை நல்லா சுத்தமாக வரும். இந்த தோசை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக மெத்து மெத்துன்னு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மாவில் நம்ம சுடுற மாதிரி இருக்காது, இது கொஞ்சம் டிஃபராக இருக்கும். இதுக்கு நம்ம தாளிக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து பழைய டிஷ் தான், நம்ம தான் யாருமே செய்கிறதில்ல, பழைய ரெசிபி தான் இது. நம்ம வந்து ஈஸியாக தோசை மாவு, கேழ்வரகு மாவு அதுலேயே நம்ம வந்து அப்படியே கரைச்சி தோசை சுடுறோம். இதே மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். மாவு கோதுமை ஊற வச்சு அரைச்சி எடுத்து சுட்டு ஒரு நாள் நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நார் சத்து, இதில் அந்த கோதுமையில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்கோ, கார்போஹைட்ரேட், நார் சத்து, அந்த மேலே உள்ள தோல், தவிடு எல்லாமே அதை நீக்காமல் நம்ம அரைக்கிறதுனால அந்த முழு சத்துக்களும் நம்ம உடம்புக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து முருகலாக வராது, இதே மாதிரி டைப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். நம்ம அரிசி மாவு மாதிரி முருகலாக பிள்ளைங்க கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்படி தோசை வராது. இந்த பாருங்க, இப்படி தான் மெத்துன்னு தான் இருக்கும். ரெண்டு சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும். அதுக்கு தான் இந்த சட்னி அரைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தோசை வந்து நல்லா சாப்பிட்டா நல்லா வந்திருக்கு. சுடுது. கோதுமை மாவு கலர் பாருங்கள், அந்த கோதுமை முழு கோதுமையில் உள்ள கலர் அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சட்னி செம்ம காரம், கார சாரமான சட்னி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இந்த கோதுமை தோசைக்கு காரமாக சட்னி இருந்தால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கோதுமை தோசை வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அதை அப்படியே நம்ம கழுவி அதில் கொஞ்சம் பச்சரிசி வெந்தயம் சேர்த்ததுனால அந்த டேஸ்ட் வந்து கோதுமை மாவுல சுட்ட தோசை மாதிரி இது இருக்காது. இந்த டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கு சட்னி வந்து செம்ம காரசாரமாக நான் அரைச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு காலையில் சத்தான ஆரோக்கியமான ஒரு டிஃபனை நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இது வந்து புது ரெசிபியே கிடையாது, இது பழைய ரெசிபி தான். நம்ம பாட்டி, ஆச்சிமாரு, அம்மா எல்லாருமே நம்மளுக்கு இப்படி தான் கோதுமை தோசை சுட்டு கொடுத்தாங்க. காலப்போக்கில் நம்ம அதை எல்லாத்தையுமே விட்டுட்டோம். விட்டுட்டு இப்போ ஈஸியான முறையில் இன்ஸ்டன்ட் மாவு வச்சு தோசை சுட ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு வித்தியாசமான டிஃபரான தோசையை பார்த்தோம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.